வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை, சாமி கும்பிட்டிங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்கலான்னா, ஒவ்வொரு வீட்லேயும் உடம்பை ஆரோக்கியமாக வீட்டில் உள்ள பெரியவங்க பார்த்துக்கணுங்கிறத பற்றி தாங்க பேச போகிறேன். முதன் முறையாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் ஒன் பை ஒன்னாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் ரொம்ப அலட்சியம். வாய்வு இது, கையை வலிக்குது, நெஞ்சை வலிக்குது, வாய்வுங்க. முந்தா நாள் உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், நேற்று வாழைக்காய் சாப்பிட்டேன், அதனால எனக்கு வாய்வு பிடிச்சிக்கிச்சு, பூண்டு சேர்த்துட்டா சரியாக போயிடும். அப்புறம் வந்து வாயு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டால் மெடிக்கலில் கேட்டு வாயு மாத்திரை போட்டுக்கிறது. அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு போகலான்னு அலட்சியப்படுத்துறது. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. பாருங்கள், ஒரு நகைச்சுவை நடிகர், அதாவது துறையிலையும் சரி, அவங்க குடும்பத்துக்கும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, பேர் இழப்பு தானங்க அது. ஒரு காமெடி நடிகர்னால் மக்களை சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தரை அழ வச்சிடலாம், ஆனால் சிரிக்க வைக்கிறது முடியவே முடியாதுங்க. என்ன நீங்கள் காமெடி பண்ணாலும் அவங்க சிரிக்க மாட்டாங்க. அதை மாதிரி சிரிக்க வைக்கிறதுங்கிறது வந்து பயங்கரமான கஷ்டம். அதை வந்து ஒரு படத்தில் சிரிக்க வச்சு மக்களை மகிழ்விக்கிறாங்க. மேடை ஷோவில் நடிகர் மாரி நடித்து எல்லாரையும் அசத்துறாங்கன்னா, அதெல்லாம் வந்து ஒரு கலைத்திறன் இருந்தால் தாங்க அதெல்லாம் செய்ய முடியும். அந்த ஒரு நடிகரை இழந்துட்டு இப்போ அவங்க குடும்பமும் சரி, நடிகர் சங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பயங்கரமான கஷ்டத்தில் தாங்க இருப்பாங்க. நாடே சோறு விட்டு தாங்க இருக்கும். இப்படியே ஒவ்வொருத்தராக ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு போகிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு வீட்டிலையும் எல்லாருமே அவங்கவுங்களும் உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. அலட்சியம் வேண்டாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. வாயு பொருள் உருளைக்கிழங்கு வாழைக்காய் ரெண்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது பிள்ளைங்களுக்கெல்லாம் வறுத்து காய் ஃப்ரை பண்ணி கொடுங்க. பெரியவங்க ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க போதும். நிறையா சாப்பிடக்கூடாது. வாய்வுன்னு வந்து சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு அது வாய்வு தான். ஓரளவுக்கு முத்தின காயெல்லாம் வாய்வு தாங்க. அதனால் பிஞ்சு காயாக பார்த்து வாங்கி சாப்பிட்லாமான்னு கேட்காதீங்க. உருளைக்கிழங்கும் வாய்வு தான், வாழைக்காயும் வாய்வு தான். நீர்க்காயெல்லாம் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா டயாபிட்டிஸுக்கும் நல்லது. அப்புறம் பாடி நல்லா பாடியாக குண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாமும் சுரக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம், நீர் சத்து உள்ள காயெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட்டு குறையும், வெயிட் லாஸ் ஆகுங்க. உடம்பை பார்த்து பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி தான் ஒரு ஃபேமிலி இருக்குது, பிள்ளைங்க இருக்குது. மெயினாக பிள்ளைங்களையும் வீட்டுக்காரரையும் பார்க்கணும். அதே போல் அவரும் சரி, பிள்ளைங்களையும் பொண்டாட்டியும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு மனம் வந்து உறுதியோடு நம்ம செயல்படணும். ஆரோக்கியமாக வச்சுக்கணும். பசிச்சா சாப்பிட்ணும். பசி இல்லாத மேலே அசிடிட்டியாக இருக்கும்போது சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நமக்காக தெரியுங்க. இது வந்து டாக்டர் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது, இது நமக்கே தெரியும். பசி இல்லையா, டைம் ஆயிடுச்சா கம்மியாக சாப்பிடுங்க. பசிச்சா கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க. பசியை அறிஞ்சு சாப்பிட்டாதாங்க நமக்கு ருசியும் கூட தெரியும். பசியே இல்லாத போது சாப்பிட்டா அதனுடைய ருசி கூட தெரியாது. நல்லா இல்லை அப்படின்னு வச்சுருவோம். அதனால் உடம்பு கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எந்த ஒரு பொருள்லையும் சத்து இல்லாத போயிடுச்சு. காயிலையும் சரி, அரிசியும் சரி, எல்லாமே பாக்கெட்டில் அடித்து வர்றதுனால அதில் சத்தே இல்லாத போயிடுது. அது வந்து ரசாயனம் கலக்கப்படுது. வயல்லையும் ரசாயனம் தெளிக்கிறாங்க. பூச்சி மருந்து, பூச்சிக்கொல்லியெல்லாம் நிறைய தெளிக்கிறாங்க. அதுவே நமக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். அதை விட வந்து பூச்சி வண்டு வராமல் இருக்க பதப்படுத்தப்பட்டு பாக்கெட்டில் பருப்புலேருந்து எல்லாம் தானியத்துலேருந்து எல்லாம் அடைச்சி அடைச்சி கொடுக்குறாங்க. அது எக்ஸ்பிரி அதுக்கு போடுறாங்க. அந்த எக்ஸ்பிரியை தாண்டி கூட சில பேர் அதை தெரியாத யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சாப்பிட்றது எல்லாமே நமக்கு வியாதி தான். அதனால் அளவோடு சாப்பிட்டு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியமான ஃபுட்டு உடம்புக்கு நல்லது. முக்கியமாக வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது அதை விட ஆரோக்கியம். வெளியிலேருந்து நம்ம வாங்கி எதையும் பழத்தை தவிர, கறிகாய் தவிர மற்ற எண்ணெய் ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து உடம்பு வலி இருக்குது, லெஃப்ட் சைடு வலிக்குது, ரைட் சைடு வலிக்குதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இதுமாரி காமெடி நடிகர் வந்து 59 என்னமோ விவேக் சார் மரணம் அடைஞ்சு விட்டார். அதான் அது எதனாலன்னா அது வந்து ஊசி போட்டதாலங்கிறாங்க. அவருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து அவரும் போயிட்டார். இவரும் காமெடி நடிகர் போயிட்டார். பாவம், அவங்க குடும்பம் எவ்வளவு தத்தளிக்கும்னு நினச்சி பார்க்கவே முடியலைங்க. இப்போ தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. குழந்த பிறந்து 6 மாதம் காது குத்தி கூட பார்க்கல. வயசு 47 வயசுன்னா அதெல்லாம் போகிற வயசாங்க. அப்பா நினச்சே பார்க்க முடியல. எல்லாருமே வந்து அதெல்லாம் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறத வச்சு நீங்கள் நமக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அதை வந்து கடைப்பிடிங்க.
ரோபோ சங்கர் சார் வந்து இன்னும் நீண்ட ஆயுள் இருக்கலாம். அவர் தவறுனதை நினச்சி நினச்சி ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. என்ன பண்ணுறது, இழப்பை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. மரணங்கிறது கடவுள் விதிக்கப்பட்டது. ஜனனம் மரணம்ங்கிறது கடவுள் விட்றது. அது யார் கையிலையும் இல்லை. நம்ம மற்ற எல்லாம் வாங்கலாம், பொன் பொருள் கார் பங்களா பவுனு எல்லாமே நம்ம வாங்கிடலாம். ஏன் குழந்தைய கூட ஒரு குழந்தைய நம்ம வந்து அடாப்ட் எடுத்து வளர்க்கலாம். அம்மாவை அடாப்ட் எடுத்து பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய எல்லாமே செய்யலாம். ஆனால் ஒரு உயிரை மட்டும் நம்மளால் போன உயிரை திருப்பி வாங்க முடியாது. திருப்பி எந்த கோடி கணக்கில் கொடுத்தாலும் போன உயிர் போன உயிர் தாங்க, திருப்பி வர முடியாது அது. அதனால தான் வந்து உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நம்ம உடம்பு தானே, மற்றவங்கள பார்க்கணும், நம்ம உடம்ப பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரிக்கு சில லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் இல்லைன்னா அவரால் எதுவும் பண்ண முடியாது, ஐயோ நான் இல்லைன்னா குழந்தைங்க வந்து சாப்பிடாது பட்டினி கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரபர பரபரன்னு வெளியில் வந்தாலும் கோயிலுக்கு வந்தாலும் ஓட்டை முடித்து டிஃபன் பண்ணணும், அது பசங்களுக்கு செய்யணும்னு சாப்பிடாம கூட செய்கிறாங்க காலையில். அந்த மாதிரி பட்னியும் கிடக்காதீங்க, உடம்ப கவனம் இல்லாத விட்டுறாதீங்க. எல்லாருக்கும் ஒரு அட்வைஸு நான் சொல்கிறது என்னென்னா, உடம்ப கண்ட்ரோலாக வச்சுக்குங்க. கண்ட்ரோலாக இருக்கும்போதே எதுவும் அண்டாது. ஏதாவது சோர்வு அடைஞ்சு எதுனா உடனே டாக்டர்கிட்ட போங்க. மெடிக்கலில் வாங்கி தயவு செஞ்சு மாத்திரை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. மெடிக்கலில் டாக்டர் ஃபீஸ் கொடுக்கணும், அதுக்கு போய் டாக்டர்கிட்ட உட்காந்துருக்க ஆஃப் டே ஆகும் அப்படின்னு அலட்சியமாலாம் மெடிக்கலில் வாங்கி மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா சைடு எஃபெக்ட் வரும், கண்டிப்பாக வரும். இப்போ இல்லைனாலும் பின்னாடி வருங்கிறாங்க, டாக்டரே சொல்கிறாங்க. எங்களை அணுகி நாங்கள் எழுதுகிற ப்ரிஸ்கிரிப்ஷன் படி தான் நீங்கள் மாத்திரை சாப்பிடணும், நீங்களாக மெடிக்கலில் வாங்கி போடக்கூடாதுன்னு எல்லா டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு தலைவலிக்கு தான் தைலம் தடவிக்கோங்க. அதையும் மீறி பயங்கர தலைவலியாக இருந்தால் டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டர் கொடுக்குற மாத்திரையை எழுதி கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு மாத்திரையை சாப்பிட்டு சாப்பிட்டு சைடு எஃபெக்ட் வர மாதிரி வச்சுக்காதீங்க. உடம்பு ஃபுட்டு வந்து ஆரோக்கியமான ஃபுட்டு, அதாவது சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டுடுங்க. நல்லா காலையில் வடித்த சாதம் நைட்டு வரைக்கும் வச்சுருந்து சாப்பிடாதீங்க. அளவாக வடிங்க, சாப்பாடையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்மளால் வேலையே செய்ய முடியாமல் இப்போ உள்ள ஜெனரேஷன் என்னான்னு கேட்டிங்கன்னா, பாட்டி காலத்தில் பாட்டி செஞ்ச வேலையை எங்கள் அம்மாலாம் செய்ய முடியாதும்பாங்க. அம்மா செய்கிற வேலையை இப்போ என்னால் செய்ய முடியல. இப்போ நான் செய்கிற வேலையை என்னுடைய டாட்டர்லாம் செய்ய முடியல. அவங்க டாட்டர், அதாவது பேத்திங்கெல்லாம் அவங்க அம்மா செய்கிற அளவுக்கு கூட அவங்களால செய்ய முடியாத அளவுக்கு ஜெனரேஷன் போயிட்டுருக்கு.
பிள்ளைங்கள்லாம் அப்படி வளருது, அதை தான் சொல்லணும், அப்படி வளருது. English medium full and full படிப்பு, எந்த விதமான அதுங்களுக்கு தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுத்து வளர்த்துட்ருக்கோம். அதுங்களுக்கு வேலைன்னா என்னன்னு தெரியவும் இல்லை. ஏதாவது சொன்னாலும் அதுங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடுது, படிக்கணும் எழுதணுங்கிறது. அப்புறம் பின்னாடி அதுங்களுக்கு தொந்தரவு தான், வேலையே செய்ய தெரியலை ஒன்று, சோம்பேறித்தனம் ஒன்று. இப்போ எல்லாமே ரெடிமேடாக சப்பாத்தி அப்படியே தோசைகளில் போடுற மாதிரி பாக்கெட்டில் அடைச்சி நான் விற்கிது, சப்பாத்தி விற்கிது, பரோட்டா விற்கிது, எல்லாமே சுட்டு எடுத்து குருமாவும் தனியாக கடையில் காசு கொடுத்தா கொடுத்துட்றாங்க. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு நாடு. அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறத அது யாரும் யோசிக்கிறதே இல்லை. அதனால் தயவு செஞ்சு ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிடுங்க. ஆரோக்கியமான வாழ்வு வாழணும்னு நினச்சிங்கன்னா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.